ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இந்த வாரம் ஆன்மீக கதைகளில் சுந்தர காண்டம் கதைகளை பார்த்துட்ருக்கோம். அந்த வகையில் போன வார தொடர்ச்சியை இந்த வாரம் நம்ம பார்க்க ஆரம்பிக்கலாம். போன வாரம் கதை எதோட முடிந்தது அப்படின்னா, ராமர் ஒரு மரத்துக்கு பின்னாடி நின்று அம்பு எய்து வாலியை தாக்கி வீழ்த்தினார். சுக்ரீவன் மீண்டும் கிஷ்கிந்தைக்கு அரசனானார். சுக்ரீவன் சீதையை தேடுறதுக்காக தன் படைகள் எல்லாத்தையுமே அனுப்பிச்சு வைக்கிறாரு. அனுமன் கூட்டத்தை வழி நடத்தி காடு மேடெல்லாம் திரிஞ்சு பார்க்குறாங்க. எங்கேயுமே சீதையை கண்டுபிடிக்கவே முடியல. கடைசியா சம்பாதி மூலமா ஒரு புஷ்ப விமானத்துல சீதையை ராவணன் கடத்தி சென்றதா விஷயம் அவங்களுக்கு தெரிய வருது. அப்படின்னா கடலுக்கு அந்த பக்கம்தான் ராவணன் சீதையை சிறை வைத்திருக்க வேண்டும். எப்படி கடப்பது, யார் கடப்பது, மாதா சீதை எந்த கதியில் இருக்கிறார்கள், யார் அறிய போவதுன்னு அடுக்கடுக்கு அவங்களுக்குள்ளேயே கேள்விகள். அனுமனே, நீ எதற்காக வானர பிறப்பெடுத்தாயோ அதற்கான வேலை வந்து விட்டது. உன் பிறப்பின் ரகசியங்கள் இந்த வேளையில் நான் எண்ணி பார்க்கிறேன்னு ஜாம்பவான் ஒவ்வொன்றா யோசித்து பார்க்கிறாரு. இப்ப இதோட தொடர்ச்சியை நம்ம பார்க்கலாம் வாங்க. ஜாம்பவானுக்கு நல்லாவே தெரியும் அனுமன் எப்படிப்பட்டவன் என்று. அனுமனுக்கே தெரியாத உண்மைகள் கூட ஜாம்பவானுக்கு தெரியும். கரடி ராஜாவாக இருந்தாலும் ஜாம்பவான் மிகுந்த ஞானமுடையவர். திரேதா யுகத்துல இன்றைய மனித வாழ்க்கை முறையில இருந்து நிறைய மாறுபாடுகள் இருந்தது. குறிப்பா சில சாபங்கள், காரியங்கள் காரணமாக விலங்குகளின் வடிவிலும் மனிதர்களின் ஞானத்தோடும் ஓர் இனம் அந்த நாட்களில் இருந்தது. அந்த வகையை சேர்ந்தவர்கள் தான் கிளியின் முக அமைப்பை உடைய சுக மகரிஷி மற்றும் சப்த கன்னியரின் ஒருத்தவங்களான பன்றி முகத்தை உடைய வராகி போன்றவர்கள். இவங்கள மாதிரியே வானர மனித இனம் ஒன்று காடுகளுக்குள்ள மனிதர்கள் போல அரசாட்சியெல்லாம் செஞ்சு வாழ்ந்துட்டு வந்தது. அந்த இனத்தின் வழி வந்தவர்கள் தான் சுக்ரீவனும் வாலியும். அனுமனின் பிறப்பிலும் கூட பல விசேஷங்கள் புதைந்து கிடக்கிறது. உலகத்துல மனுஷ இனம் மட்டும்தான் உயரிய உயிரினம், மற்ற உயிர்கள் எல்லாம் மனித இனத்துக்கு கீழே அப்படிங்கிறத நம்மளுடைய புராணங்கள் மறுத்து விலங்குகள் தாழ்ந்தவை இல்லை, அது மட்டும் இல்லை மனிதனுக்கும் மேலான சக்தி அதுகளுக்கு உண்டு அப்படிங்கிறத உணர்த்துது நம்மளுடைய புராணம். அனுமன் பாத்திரம் ஒரு அட்சய பாத்திரம். அவன் பிறப்பிலும் பல பல சூட்சமங்கள் உண்டு. அனுமனின் தாய் அஞ்சனை, அவளும் வானர பெண். தான் கேசரி அப்படிங்கிற வானர வீரரை மணந்து இன்பமாக வாழ்ந்த அவங்களுக்கு மழலை இல்லாதது ஒண்ணுதான் குறையாக இருந்தது. அதனால ரெண்டு பேருமே அடைந்த துன்பம் அளவே இல்லாதது. அந்த நிலையில் கேசரியின் துயரத்தை அறிந்த ஒரு முனிவர் சிவபெருமானை நோக்கி கையை காட்டினார். கேசரி, உனக்கான மழலையை அந்த ஈசனால் தான் தர முடியும். அவன் திருவடிகளை இறுக்கி பிடி. பக்தர்கள் துயர் தீர்ப்பதில் அந்த ஈசன் நிகரில்லாதவன் அப்படின்னு சொல்றாரு. கேசரியும் கானகத்தில் உள்ள ஒரு லிங்கத்தின் முன் கண்ணீருடன் மண்டியிட்டார். அஞ்சனையோ மாயவனை நோக்கி பூஜிக்க தொடங்குறாங்க.
அப்போ ஒரு தேவதை தோன்றி, அஞ்சனா, நீ இப்போதே வெங்கடமலைக்கு போ, அந்த வெங்கடவன் திருப்பாதம் பிடி, வெங்கடமலை மேல் இருக்கும் அவன் கோவில் கொண்டிருப்பதே உன் போன்றவர்களின் துயரத்தை தீர்க்கதான் அப்படின்னு சொல்றாங்க. இப்படி சிவபெருமானை கேசரியும் திருமாலை அஞ்சனையும் பற்றி கொண்டு மனதுக்குள் மழலைக்காக உருக ஆரம்பிக்கிறாங்க. அவங்களுடைய அந்த தவத்தி தன்னோட வேலையை காட்ட ஆரம்பிக்குது. அஞ்சனையின் தவத்தை காண வந்த ஈசனும் உமையும் வெங்கடமலைக்கே வந்துட்டாங்க. அங்க ஒரு ஆண் குரங்கும் ஒரு பெண் குரங்கும் ஆலங்கனத்தில் இருந்தது. ஈசனும் உமையும் தங்களையே இரு மந்திகளாய் நினைச்சு மகிழ்ச்சி பெருக்கோடு ஒருத்தருக்கு ஒருத்தர் பார்த்துக்கும் போது அவங்களோட சங்கமத்துல ஒரு ஒளி உருவானது. இப்படி உலகநாயகன் நாயகரின் மனோபாவம் அமைவதும் அதில் உருவாகும் மகிழ்ச்சி ஒரு ஒளியாவதும் கோடி கோடி ஆண்டுகள் கொண்ட காலக்கதியில் எப்போதாவது நடக்கும் ஒரு அதிசயம். அந்த வேளையில அவங்களோட அங்க உலா வந்தவர்களில் வாயுவும் ஒருத்தர். பஞ்சபூதங்களில் ஒருவராகிய வாயுவுக்கு அந்த ஒளியை சுமப்பதில் அப்படி ஒரு ஆனந்தம். கூடவே இந்த ஒளியாகிய சக்தியிலிருந்து இன்னொரு பிரபஞ்சம் உருவாகப் போகிறதோ, இல்லை தங்களை போன்ற நித்திய பூதம் ஒன்று உருவாகப் போகிறதோ, அல்லது உமையால் கணபதியும் ஈசனால் முருக கடவுளும் உருவானது போல் இன்னொரு தெய்வம் தோன்றப் போகிறதோ என்றெல்லாம் கேள்விகள் ஆச்சரியங்கள் அவருக்குள் இருந்தது. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இந்த பகுதி பிடிச்சிருந்ததா? இனி வர்ற வாரங்களில் இதோட தொடர்ச்சியை நம்ம பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், விருதை பொண்ணு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.